Brothers Surprise Delivery 947-4015 to 916.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி வேட்டானி, யார கெட்டு போட்டடி நீ தாவணி.
ஏ தன்னா நன்னா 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 தன்னா. சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
ஐயோ நானும் என்ன சொல்ல, என் மனசு எங்க புள்ள காடு மலை தேடி அலையிறேண்டி.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
வானம் தாண்டி போக நானும் ஏணி செய்ய போறேன், உன்னை பூமி தாண்டி தூக்கி போக போறேன்.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
ஏன் ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
ஒத்த கேணி ஊருக்குள்ள ஒத்த குடம் தண்ணி முள்ள ஒத்த இல பொண்ணு நீயும் போக.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
அட பத்த மட பாயிருக்க பக்கத்துல நீ இருக்க செத்து செத்து நான் பொழைக்கிறேன்டி.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
ஏ ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி வேட்டானி யார கேட்டு போட்டடி நீ தாவணி.
ஏ தன்னா நன்னா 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 தன்னா. சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோபா கிளிமூக்கு போல வந்தாலே. கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோபா கிளிமூக்கு போல வந்தாலே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன்.
கிரீன கீசியாடா.
மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. பஜாரில கத்தியல கூத்து. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, ஓ மானஸ்குள் என்னம்மா? யார் மேல் கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமா? நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மன துள்ளம். அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லம். அங்க துள்ளாத மன துள்ளம். அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் எல்லாம், நம்பல போலீஸ் எல்லாம். மாம்பழ விக்கிற கண்ணம்மோ, உன் மனசுக்குள்ள என்னமோ? யாரு மேல கண்ணம்மோ, இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
வணக்கம் அம்மா அப்பா. வணக்கம். இன்றைக்கு என்ன உங்களுக்கு அனிவர்சரி? எத்தனையாவது அனிவர்சரி?
42.
42வது. வெட்டிங் முடிச்சு 42 வருஷம் ஆச்சு என்ன. ஆனா அப்ப இருந்த இளமை இன்னும் மாற இல்லை உங்களோட முகத்துல. இப்பயும் இளமையா நல்ல துல்லியமா இருக்கிறீங்க என்ன. பிள்ளைகள் அவ்வளவு ஹெவியா வச்சிருக்கலாம் போல. பிள்ளைகள் பக்கத்துல இருக்கணும்.
விளங்கில்லை.
ஓகே. நாங்க பிரதர்ஸ் சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வாரோம். Brothers surprise delivery. ஓ, Brothers Surprise Delivery இருந்து யாரோ கோல் அடிச்சாங்க. இப்படி திருநெல்வேலியில கேம்பஸுக்கு பக்கத்துல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது, போய் அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வாங்கட்டு அனுப்பி விட்டாங்க. அப்ப நாங்க வீடு தேடி பிடிக்கவே கன நேரம் ஆயிட்டு. அப்ப வீடு தேடி பிடிச்சு அவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கிறோம். யார் அனுப்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் தெரியும். எல்லா பிள்ளையும் இருக்கிறோம்.
எல்லா பிள்ளைகளும் இருக்கணும். அப்ப யார் அனுப்பி இருக்கணும்?
பிரசன்னாவா பக்கத்துல இருக்கிற.
எங்க இருக்காரு? அவர் இல்ல, அவர் இல்ல.
அப்ப வெளிநாட்டுல இருக்கிறாங்க. வெளிநாடா?
வெளிநாடு. எந்த நாடு? ஜெர்மன். நம்மளுக்கு யார் இருக்காங்க?
அண்ணாக்கள்
அண்ணாக்கள்.
ஒரு அண்ணா இருக்கிறார், மற்றது ஜெயந்திரன்.
அந்த அண்ணாவை கேளுங்க, நீங்கள் அனுப்பினீங்க.
ஜெயந்திரண்ணாவா? வடிவா பேசுறேன்னாவோ?
அந்த இங்கே இருக்கிற அண்ணாவை கேளுங்க, நீங்கள் அனுப்பினீங்க. ஐயோ அவை, ஐயோ கடவுளே, நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கோமதி அண்ணி ஜெயந்திரண்ணா.
அவங்க வெளிநாட்டுலயா? அவங்க இல்ல, அந்த பேர் வேற இல்ல.
அப்ப தசரூபன்.
தசரூபன். தசரூபன் என்ற பேரும் தெரியல எங்களுக்கு.
புவிந்தன்.
கன பேர் இருக்காங்க போல. அப்படி ஓடர்ல சொல்லிட்டு வாருங்க.
சுமதி அண்ணன், வடிசாமி.
கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க, நல்ல ஆழமா கெஸ் பண்ணி சொல்லுங்க. நீங்க கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கீங்க போல.
நீங்க சொல்லுங்க.
சரி, நான் சொல்றேன், நீங்க அதே சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி வருங்க. சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு
நீங்க
அங்க அவர் ஆடுவார், நீங்கள் ஆடுங்க. குட்டிகளோட சேர்ந்து நீங்களும் ஆடணும். எல்லாரும் கூப்பிட்டு ஆடணும்.
பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்ச சட்டை போட்டு கெட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிக்கிலதா சுத்த விட்டுட்டாலே. அவமாவா போட்ட மச்சாங்க அமைக்க வந்தானே. மாமாதான் பின்னால் வராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா. மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திருப்புடா, இப்போ 100 ஸ்பீட ஏத்துடா.
මට කොයිල එල්ලෙනවා තටු තටු ශරීර කුඩුව පෙට්ටු බොටු කව කටු ගම්පහේම ලස්සන සුදු නාමල නෙරපු ඉනා තමයි මා එක්කල පොළොව රොපු කිව්වම නාහනා එදා යකා කිය කිය අපා කුඩා මා වැන්නා දිගට හරහට දුක්වත් ගියා මාව නමා පපුව හිර කර ලියා ගන්න බෑ හොඳ දාපු කොටුව.
பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்ச சட்டை போட்டு கெட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிக்கிலதா சுத்த விட்டுட்டாலே. அவமாவா போட்ட மச்சாங்க அமைக்க வந்தானே. மாமாதான் பின்னால் வராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா. மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திருப்புடா, இப்போ 100 ஸ்பீட ஏத்துடா.
කමනේ මේ කමනේ ඔබ හිනා වෙච්ච නැති එකක් දෙකක් නොව පුස්කොළ පොතක් ලිව හැකි අයාමලු මැරමරයෝ නෙළඹ චන්දි ඔබට පෙම් කළේ මගේ සුදු කොඩිය පෙනි පෙනි මල්ලියේ අත් දෙක උස්සලා අප්පුඩියක් නම් ඕන මල්ලිලා. එල එල. දැන් මෙහෙම නටන්න ඕන. නංගියේ නංගි නංගි මෙන්න මෙහෙම. ඔයාලත් මෙන්න මෙහෙම. මෙන්න මෙහෙම.
சரி, இந்த கேக் யார் கட் பண்ணினாங்க அம்மாக்கும் அப்பாக்கும்? பிள்ளைகள். சரி, அப்ப நான் ஒரு குழுதாரன், நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? சரியா? அவர் சொல்லியிருந்தார், தனக்கு நீங்க ஒரு அம்மா மாதிரி என்று. தசரூபன் எங்க இருக்காரு? லண்டன். அவர் சொல்லியிருந்தார், கனநாள் கதைக்கு இல்லாம டென்ஷன்ல இருப்பா, நீங்க போக கடைசியில கல்லாளரி விழுதோ தெரியாது. அப்படி கல்லாளரி கதைக்கீங்களா? கதைச்சவர். அவர் சொன்னவர், இன்னும் நான் பாசம் மாற இல்லை, அதே பாசம் இப்பயும் இருக்கு, கடைசி வரைக்கும் தான் கைவிட மாட்டாராம், ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், அதான் எங்களை சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கார். இப்ப எடுத்து கதை கேட்க என்ன சொன்னவர் உங்களுக்கு? விஷ் பண்ணவர், வேற ஒன்றும் சொல்ல இல்லை. சரி, அம்மாக்கு என்ன சொன்னவர்? என்ன சொன்னவர்? அம்மா அழக்கூடாது, இந்த சந்தோஷமான நாள்ல அழக்கூடாது. என்ன சொன்னவர் அம்மாக்கு?
அம்மாவை விட மேலாய்
ஆமா சொன்னவர், அவங்க தனக்கு இன்னொரு அம்மான்னு, நீங்க தன்னை அம்மாவை விட நீங்க முதலாவது அம்மாவா இருக்கீங்கன்னு சொன்னவர். சரி, நீங்க அவருக்கு என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேரும்?
அவருக்கு நான் மட்டும் என்ன மனதுக்காக நினைக்கிறேன், மறக்க முடியாத மகனா இருப்பான்.
அவரும் சொன்னவர், நீங்கள் எனக்கு கடைசி வந்தாலும் தான் உங்களை கைவிட மாட்டேன், எந்த நேரத்திலையும் தான் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொன்னவர். சரி, நாங்களும் Brothers Surprise Delivery உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அம்மா அப்பா. நன்றி. சரி, நாங்க என்ன கிஃப்ட் பார்ப்போம்.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள்,
சரி, நீங்கள் ராதாகிருஷ்ணன் போல அழகான கப்பல் என்று ராதாகிருஷ்ணனையே இங்க அனுப்பி இருக்கிறார் உங்களுக்காக.
அவை சூரிய சந்திரரே.
சரியா, நாங்க பார்ப்போம் என்ன. சரி, நாங்க பார்ப்போம் கிஃப்ட் என்ன.
என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
100 தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமயமலைகளும் 7 கடல்களும் தந்தை நாமமே சொல்க. இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு 2 தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. தந்தை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில். அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயில்.